ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. விஸ்வரூபம் எடுத்து வீறு கொண்டு எழுந்து வெற்றி மேல் வெற்றியை குவிக்க போகும் சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா சிம்ம ராசிக்காரர்களும் சரி, எல்லா சிம்ம லக்னக்காரங்களும் சரி, இந்த டிசம்பர் மாதத்திலிருந்து இன்னும் 3 வருஷத்துக்கு உங்கள் காட்டில் பண மழை கொட்ட போகுது, உங்கள் வீட்டிலையும் பண மழை கொட்ட போகுதுங்க. சரிங்களா? உங்கள் காட்டில் அடைமழை, உங்கள் வீட்டில் பணமழை. அந்த அளவுக்கு உங்களுக்கு நேரம் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிற ஒரு ஒரு முயற்சியும் பன்மடங்கு உங்களுக்கு பலனை கொடுக்க போகுது. அப்படிப்பட்ட இந்த நேரத்தில் ஒரு 3 பொருளை பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த 3 பொருளையும் ஒன்றா சேர்த்து ஒரு மூட்டையாக உங்கள் வீட்டில் ஒரு சின்ன ஒரு மூட்டையாக கட்டி உங்கள் பீரோவில் வைக்கும்போது உங்கள் வீட்டில் பண வரவு அதிகமாக இருக்கும், கோடீஸ்வர யோகம் வரும். அதே மாதிரி தங்கம் வெள்ளின்னு அதிகமாக நகைகள் சேரும், சொத்துக்கள் அதிகமாக சேரும். அனைத்தும் இந்த நேரத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய நற்பலன்களை கொடுக்க போகுது. அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதாவது சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பர்லேருந்தே, சரிங்களா, 2024, 2025, 2026 இந்த 3 வருஷத்துக்கும் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது நேரம். சரிங்களா? இந்த நேரத்தில் நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு முயற்சியும் பல மடங்கு உங்களுக்கு பலனை கொடுக்க போகுது. சரிங்களா? அதாவது எப்படி தெரியுங்களா, ஒருத்தவன் எழுந்தே நிற்க முடியாத ஒருத்தன் ஓடனா எப்படி இருக்கும், நம்ப முடியுமா? இப்போ ஒருத்தனால எழுந்தே நிற்க, இதுக்கு மேலே டாக்டரே சொல்லிட்டார் எழுந்து நிற்க முடியாதுங்க அவரால் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படிப்பட்ட நிலைமையில இருக்க ஒருத்தன் எழுந்து ஓடனா எப்படி இருக்கும், நம்ப முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு நேரம் வரப்போகுது. அதாவது நடக்க நிற்க முடியாதவங்க கூட எழுந்து ஓடனா எப்படி நம்மளால் நம்ப முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு நேரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அந்த அளவுக்கு உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது. அந்த அளவுக்கு எல்லா கிரகத்தோட எனர்ஜியும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது. நிற்கவே முடியாத ஒருத்தன் எழுந்து ஓடனா எப்படி இருக்கும்? ஏன்னா எழுந்து ஓட வைக்கிற அளவுக்கு அவனை எனர்ஜி கொடுத்து அவனை ஓட வைக்கக்கூடிய அந்த குரு பயிற்சியும் சரி, சனி பயிற்சியும் சரி, ராகு கேது சுக்கிரன் எல்லாமே உங்களுக்கு அவ்வளோ பாசிட்டிவாக இருக்குது. அதனுடைய பலன்களே உங்களை எழுந்து ஓட வைக்கும். சரிங்களா? எழுந்து நிற்க முடியாதனே எழுந்து ஓட வைக்க போகுதுன்னா அப்போ எந்த அளவுக்கு, அப்போ நீங்கள் முயற்சி மட்டும் பண்ணுங்க. நீங்கள் நம்ம அதை செய்யணும்னு நினைங்க, அதுவே போதும். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வருங்க. அந்த மாற்றமானது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய மாற்றமாக அது அமையப்போகுது. அதேமாதிரி உங்கள் வாழ்க்கையில் இனிமே மிகப்பெரிய வளர்ச்சி இருக்க போகுது. நீங்கள் நினச்சிங்கன்னு வச்சிங்களா, இந்த வருஷத்துல இந்த 2024லேயே நீங்கள் கோடீஸ்வரன் ஆக முடியும். அதாவது இப்போ நான் ஜீரோங்க நீங்கள் சொல்கிறீங்கன்னு வச்சுங்க, இப்போ நான் ஜீரோங்க, என்கிட்ட ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொன்னால் கூட அந்த 2024லேயே நீங்கள் ஒரு கோடீஸ்வரன் ஆகலாம். 2025, 2026லாம் பல கோடிக்கு அதிபதி ஆகலாம். சரிங்களா? அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம் உங்களுக்கு நடந்துட்டுருக்கு. இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தினோம். அதே மாதிரி ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, ஒரு நடிகர் ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுங்களா. ஒரு உதாரணத்துக்கு யாராவது நினைப்பாங்க, இவன்லாம் நடிக்க வந்துட்டானா அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா அவர் வந்து கொஞ்சம் அழகாக இருக்க மாட்டார். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அழகாக இருக்க மாட்டார், ஒரு டான்ஸ் ஆட தெரியாது, இல்லை வந்து அந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரி அவரால் எதுவுமே செய்ய முடியலன்னு வச்சுங்களா, எந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸும் இல்லாத ஒரு நடிகர்னு வச்சுங்களா, இவன்லாம் வந்து வேலைக்கே ஆக மாட்டான் அப்படின்னு நினைப்போம்ல. யாராவது அதாவது பார்க்கறதுக்கு அழகாகவும் இல்லாமல் ஒரு டான்ஸும் ஆட தெரியாமல் சரியாக நடிக்கவும் தெரியாமல் ஒருத்தன் இருக்கானா, இவெல்லாம் எதுக்கு, இவன்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆக மாட்டான்னு நினைப்பலாம். அப்படிப்பட்ட நடிகர்கள் கூட ஏகப்பட்ட பேர் இந்த மாதிரி, சரிங்களா? உங்களுக்கு இருக்குது பார்த்தீங்களா நேரம், இந்த மாதிரி நேரத்தை பயன்படுத்திக்கிட்டு ஒரு 10 படம் அந்த 3 வருஷம் 4 வருஷம் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துடுவாங்க, சரிங்களா? அப்புறம் அந்த நேரம் போன பிறகு அவங்க வந்து சில நடிகர்கள் திறமையை பயன்படுத்தி முன்னுக்கு வந்தவங்களும் இருக்காங்க. சில பேர் இல்லை அதே திறமையை பயன்படுத்தி அவங்க வந்து அதுக்கடுத்து காணாமல் போனவங்களும் இருக்காங்க, சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த 3 வருஷம் உங்களுக்கு நீங்கள் வந்து எழுந்தே நிற்க முடியாமல் இருந்தால் கூட உங்களை ஓட வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு எனர்ஜி வரப்போகுது. எனர்ஜி இப்போ வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் நினைக்கணும், நான் அதை பண்ண போகிறேன் அதை பண்ண போகிறேன்னு நினச்சிங்கனாவே அது சக்ஸஸ்ஃபுல்லாக மாறும், பன்மடங்கு மாறும். சக்ஸஸ்ஃபுல்லானா நீங்கள் நினைக்கிறது முடியுறது, அது நீங்கள் நினைக்கிறத ஜெயிச்சிருவீங்க அப்படின்னு சொல்கிறத விட பன்மடங்கு ஜெயிப்பீங்க. அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம் இது. இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தினோம். அதே மாதிரி இந்த வாய்ப்பை பயன்படுத்தின்னு பெரிய ஆளாக ஆனவங்களும் இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து அந்த வாய்ப்பை இது இந்த காலகட்டம்லாம் முடிஞ்ச பிறகு அவங்க வச்சிருக்கிற பணத்தை எல்லாம் வச்சு மிகப்பெரிய நல்ல நல்ல துறையில் முதலீடு பண்ணி பெரிய ஆளாக ஆனவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அதே மாதிரி அந்த நல்ல நேரம்லாம் முடிஞ்ச பிறகு அதே பணத்தை அவங்க எப்படி தான் இழப்பாங்களோ தெரியல, அந்த மாதிரி வந்து தான் சம்பாதிச்ச பணத்தை இழந்த நடிகர்களும் இருக்காங்க, சரிங்களா? எதுக்கு நான் ஒரு இந்த சினிமா அதை உதாரணமாக சொல்கிறேன்னா, திறமையே இல்லாத நடிகர்கள் கூட இந்த மாதிரி காலகட்டத்தில் அவங்க வந்து பெரிய திறமைசாலியாகி அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னுக்கு வந்துடுவாங்க. அது அவங்கக்கிட்ட டேலண்ட்டு இல்லாட்டி கூட பரவாயில்ல, இந்த கிரக சேர்க்கை இந்த இப்போதைக்கு இருக்கு இல்லைங்களா, 9ல குரு, உங்களுக்கு 7ல சனி, ராகு கேதுலாம் இருக்கு இல்லைங்களா, எல்லாமே உங்களுக்கு எக்ஸலண்ட்டாக வேலை செய்ய போகுது, அருமையாக இருக்கும். நீங்கள் ஜஸ்ட்டு இதெல்லாம் ஆகணும்னு மட்டும் ஒரு முயற்சி மட்டும் பண்ணுங்க, அதுக்கு வந்து பன்மடங்கு பலன் உங்களை தேடி வரும். இன்னைக்கு நான் ஒரு 3 பொருளை சொல்கிறேன். அந்த 3 பொருளை வந்து நீங்கள் வந்து ஒரு மூட்டையாக ஒரு சின்ன துணியில் வந்து அப்படியே ஒரு ஒரு கைப்பிடி எடுத்து ஒரு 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 துணி பையில் ஒரு துணியில் அப்படியே மடித்து உங்கள் வீட்டு பீரோவில் வச்சிங்கன்னா பணம் அதிகமாக சேரும். அதேமாரி நகைகள் அதிகமாக வாங்குவீங்க, சொத்துக்கள் அதிகமாக சேரும், சரிங்களா? சொத்துக்கள் அதிகமாக சேரும், பிரச்சனைகள் உங்கள் வீட்டை விட்டு வெளில விடும், கடன் சீக்கிரம் அடையும். அதேமாதிரி அடகு வச்ச நகைகள்லாம் சீக்கிரம் மீட்டுடுவீங்க. வேலை கிடைக்கலனா வேலை கிடைக்கும். தொழிலில் மந்தமாக இருந்ததுன்னா தொழில் நல்ல முறையில் உங்களுக்கு காசு வரும், சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு ரொம்பவும் சிம்பிளான ஒரு பொருட்களை பற்றி தான் சொல்ல போகிறேன். அந்த பொருட்களை பீரோவில் வைக்கும்போது பீரோவில் என்னென்னலாம், இப்போ நம்ம பீரோ ஒருத்தவங்க வீட்டில் எந்த பர்பஸுக்காக இருக்குது, பணம் வைக்கிறதுக்கு பீரோ வச்சுருப்போம். முக்கியமான ஒரு நம்ம வீட்டில் ரொம்ப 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 காஸ்ட்லியான விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப சென்சிட்டிவான விஷயம், இது எல்லாமே அந்த பீரோவில் வச்சுருப்போம், சரிங்களா? பணம் வச்சுருப்போம், நகைகள் வச்சுருப்போம். அதே மாதிரி உங்கள் சொத்து பத்திரங்கள் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, சொத்து விவரங்கள் அனைத்தும் அது உள்ள தான் இருக்கும். அதே மாதிரி வெள்ளி, இந்த மாதிரி ரொம்ப காஸ்ட்லியானது எல்லாமே உள்ளே வச்சுருப்போம் இல்லையா? ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்கள், நமக்கு என்னென்னலாம் ரொம்ப முக்கியமான விஷயமோ அது எல்லாமே அது உள்ளே இருக்கும், சரிங்களா? அப்படிப்பட்ட அந்த பீரோவில் அந்த 3 பொருட்களை வைக்கும்போது பணத்தை அந்த பீரோ ஈர்க்கும், சரிங்களா? பணம் வைக்கிறதுக்கு தான் நம்ம மெயினாகவே பீரோ வச்சிருக்கு, பணத்தை ஈர்க்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து நகைகள், தங்க நகைகள் வாங்குவீங்க, சொத்துக்கள் வாங்குவீங்க, சரிங்களா? கடன் அடையும், சரிங்களா? இந்த 3 பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி, சரிங்களா? பச்சரிசி வந்து சந்திரனுக்கு உகந்த பொருள் வந்து பச்சரிசி, சரிங்களா? அந்த பச்சரிசியை நம்ம வந்து பீரோவில் வைக்கும்போது சந்திரன் வந்து அந்த பௌர்ணமி, அதாவது பௌர்ணமி நிலா என்ன கலரில் இருக்குமோ அதே கலரில் இருக்கும் அந்த பச்சரிசி, சரிங்களா? அந்த பௌர்ணமியில் வந்து நம்ம என்னென்னலாம் நினைக்கிறோமோ அது எல்லாமே அந்த அளவுக்கு அதுக்கு ஒரு பலன் இருக்குது. அந்த பௌர்ணமி அப்போ நம்ம வந்து ஒரு வாழ்க்கையில் நம்ம இதாகணும் அதாகணும்னு அந்த பௌர்ணமி வழிபாடு பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் அந்த பௌர்ணமி வெளிச்சம் மாதிரி உங்கள் வாழ்க்கையே வெளிச்சமாக போயிடும், சரிங்களா? அப்படிப்பட்ட அந்த பச்சரிசி எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்தது கொண்டக்கடலை, அதாவது இது வந்து கருப்பு கொண்டக்கடலையாகவும் இருக்கலாம், இல்லை வெள்ளை கொண்டக்கடலையாகவும் இருக்கலாம், சரிங்களா? அந்த கொண்டக்கடலையை எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து பீரோவில் வைக்கும்போது குருவோட பூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். குரு வந்து பணத்துக்கான கடவுள் வந்து குரு, சரிங்களா? பணம், திருமணம், சொத்து எல்லாத்துக்குமே அடங்கும். ஆனால் வந்து மெயினாக பணத்தை வந்து அள்ளி அள்ளி கொடுப்பார் குரு, சரிங்களா? அதே மாதிரி அந்த கொண்டக்கடலையை வந்து நீங்கள் வந்து பீரோவில் வைக்கும்போது பணத்தை ஈர்க்கும். அந்த கொண்டக்கடலை என்ன பண்ணுன்னா பணத்தை ஈர்க்கும், பணத்தை ஈர்க்கும், நகையை ஈர்க்கும், கடனெல்லாம் தீர்க்கும், சரிங்களா? அதுக்கடுத்து வந்து துவரம்பருப்பு, செவ்வாய் கிரகத்துக்கான, செவ்வாய் பகவானுக்கான ஒரு தானியம் வந்து துவரம்பருப்பு. துவரம்பருப்பை நம்ம வைக்கும்போது சொத்துக்கள் அதிகமாக சேரும், சரிங்களா? நீங்கள் வந்து ஏதோ கொஞ்சம் சொத்து வித்துட்டீங்கன்னு வச்சிங்களா, பன்மடங்கு வாங்குவீங்க சொத்துக்கள். அது வந்து சொத்துக்கான அந்த பத்திரம், சொத்துக்கான அந்த என்னென்னலாம் தேவையோ அதை வந்து ஈர்க்க தொடங்கும், சரிங்களா? அப்போ வந்து நீங்கள் ஏதோ சொத்துக்கு வாங்குவீங்க, அதுக்கான பத்திரத்தை கொண்டு போய் வைப்பீங்க, சரிங்களா? இதெல்லாம் வந்து ஒரு காந்தம் மாதிரி, சரிங்களா? இந்த பச்சரிசியும் சரி, கொண்டக்கடலையும் சரி, துவரம்பருப்பும் சரி, அதுக்கான என்னென்ன தேவையோ அது வந்து அந்த அந்த பீரோ உள்ள நோக்கி அது ஈர்க்கும் காந்தம் மாதிரி. அப்போ வந்து பச்சரிசி என்ன பண்ணுன்னா உங்கள் வாழ்க்கையில் கடன் அடைக்கும். அதே மாதிரி வாழ்க்கையில் கணவன் மனைவி உறவை வந்து மேம்படுத்தும். அதே மாதிரி கடன் அடைக்கும். உங்கள் வாழ்க்கையை எல்லாமே A to Z அது வந்து நல்ல ஒரு நிலைமைக்கு, ஒரு பௌர்ணமி நிலா எப்படி இருக்கும் அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையை வெளிச்சமாக கொண்டு வரும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இன்னொன்று, இந்த பச்சரிசி வைக்கும்போது மகாலட்சுமிக்கு வந்து பச்சரிசி ரொம்ப ஒரு உகந்தமான ஒரு தானியம். மகாலட்சுமிக்கு தெரியும். மகாலட்சுமி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து அவங்களே வந்து அந்த பீரோவில் தங்கிடுவாங்க, சரிங்களா? அந்த பச்சரிசியை உள்ளே வைக்கும்போது மகாலட்சுமியே வந்து பீரோவில் வந்து தங்கிடுவாங்க, சரிங்களா? அதேமாதிரி குரு பகவான் அந்த கொண்டக்கடலை வைக்கும்போது குரு பகவான் அவர் அந்த குரு பகவானுக்கான அந்த பணம், தங்கம் இது எல்லாமே வந்து அந்த கொண்டக்கடலை இருக்கும். அதே மாதிரி இந்த துவரம்பருப்பு அந்த சொத்துக்கள் சம்மந்தப்பட்டது, சரிங்களா? அதுக்கான ஈர்ப்பு அது தொடங்கும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் பணமும் வரும், கடன் அடையும், தங்கம் வெள்ளி இந்த மாதிரி ஏகப்பட்டது சேரும். சரிங்களா? அப்போ மகாலட்சுமி வந்து உங்கள் வீட்டில் நிரந்தரமாக குடியிருப்பாங்க. சரிங்களா? இதை என்ன பண்ணணும்னா, ஒரு கைப்பிடி பச்சரிசி எடுத்துக்கணும், ஒரு கைப்பிடி கொண்டக்கடலை, அது கருப்பாக இருக்கலாம் இல்லை வெள்ளையாக இருக்கலாம், உங்கள் இஷ்டம் தான். அது எந்த கொண்டக்கடலை வேணாலும் இருக்கலாம். சரிங்களா? சில பேர் வந்து வெள்ளை கொண்டக்கடலை தான் இருக்கணும்லாம் நினைக்கிறதுலாம் வெள்ளையாக இருக்கலாம். ஆக மொத்தம் கொண்டக்கடலையாக இருக்கணும், அவ்வளோதான். அதுக்கடுத்து அது ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்தது துவரம் பருப்பு ஒரு கைப்பிடி. சரிங்களா? எல்லாம் என்ன ஒரு 50 கிராம் கூட வராது. சரிங்களா? 50 கிராம் கூட வராது, ஒரு 25 கிராம் வரும், அவ்வளோதான். சரிங்களா? இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு பச்சை கலர், இந்த இலை பச்சை கலர் இருக்குது இல்லைங்களா, அந்த கலரில் வந்து ஒரு துணியில் வச்சு அந்த துணியில் வந்து அந்த மூணுத்தையும் போட்டுக்கணும். சரிங்களா? மூணுத்தையும் அப்படியே கலந்து வச்சு ஒரு ஒரு கைப்பிடி வச்சு அதை வந்து அப்படியே அந்த துணியை வந்து அந்த துணியை வந்து பன்னீரில் நனைச்சி எடுத்துக்கணும். சரிங்களா? துவைச்சி பன்னீரில் நனைச்சி எடுத்துக்கணும். நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் பன்னீர், அதில் நனைச்சி எடுத்துக்கிட்டு இந்த பச்சரிசி, கொண்டக்கடலை, அதுக்கடுத்து வந்து துவரம்பருப்பு, இது மூணுத்தையும் ஒரு ஒரு கைப்பிடி அதில் போட்டு அப்படியே அதை வந்து ஒரு மூட்டையாக கட்டணும். சரிங்களா? அப்படியே இது பண்ணி கட்டணும். கட்டும்போது அதுவும் பச்சை கலர் நூலால் தான் கட்டணும். நீங்கள் வந்து இந்த பூ கடையெல்லாம் பச்சை கலர் நூல் கிடைக்கும், அதை வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த துணியிலே கூட ஒரு ஓரமாக கிழிச்சு கூட நீங்கள் கட்டிக்கலாம். கட்டிக்கிட்டு அதில் மஞ்சளும் குங்குமமும் இடணும். மூணு இடத்துல இடணும். சரிங்களா? அந்த மூட்டையில் மஞ்சளையும் குங்குமமும் இட்டு அப்படியே பூஜை அறையில் வச்சு உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்னென்னலாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை வந்து அந்த அந்த மூட்டையை அதில் வச்சு எடுத்து போய் பீரோவில் ஒரு துணியில் மறைச்சி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. நல்லா தெரிகிற மாதிரி வைக்கக்கூடாது. நல்லா துணியெலாம் இருந்ததுன்னா அது ஒரு ஏதோ ஒரு மூலையில் வைங்க. இல்லைன்னா வந்து ட்ராயர்லாம் இருந்ததுன்னா அது உள்ளே வைங்க. அது உள்ளே வச்சு நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை இந்த சாம்பிராணி தூபம் இதெல்லாம் வந்து வீட்டுக்கு காட்டணும். சரிங்களா? காட்டும்போது அந்த ட்ராயரை திறந்து அப்படியே சும்மா அதை அப்படியே லேசாக அதை பார்த்து சும்மா லேசாக அந்த சாம்பிராணி தூபத்தை காட்டிட்டு வந்துட்டிங்கன்னா போதும், உங்கள் வீட்டில் பணமழை குவியும், வேலை நல்ல வேலை கிடைக்கும். சரிங்களா? எல்லாமே மாறும். சில பேர் வேலை இல்லாமல் வறுமையாக வருது, வேலை இல்லாமல் கடனால் வருது, கடன் உடனே அடையும். இந்த வழிமுறையை பயன்படுத்தி ஒருத்தவங்க வந்து கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து 10 வருஷமாக தான் ஆகும் என் கடன் அடையிறதுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தவங்க ஒரே வருஷத்தில் அவங்க கடன் அடைச்சாங்க. சரிங்களா? எல்லாமே அவங்களுக்கு ஃபேவரபுளாக நடந்து பண வரவு அதிகமாகிடுச்சு, கடன் அடைச்சாங்க, நகைகளை மீட்டாங்க, நல்ல வேலை கிடைச்சிது, வெளிநாட்டுக்கெலாம் போனாங்க, சொத்து வாங்கினாங்க, வீடு கட்டிட்டாங்க. சரிங்களா? இது சாதா விஷயம்தான். இதை பண்ணிங்கன்னா அந்த அந்த தானியங்கள் வந்து அது அதுக்கான பொருட்களை ஈர்க்க ஆரம்பிக்கும். ஈர்க்க ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய லெவலில் மாறும். அதே மாதிரி சிம்ம ராசிக்காரங்க வந்து இதுக்கு மேலே வாழ்க்கையில் நீங்கள் வேறு லெவலுக்கு போக போகிறீங்க. சரிங்களா? சரி, இதெல்லாம் பண்ணிவிட்டு நான் சும்மா இருக்கிறேன்னா சும்மாலாம் இருக்கக்கூடாது. நீங்கள் உங்களுக்கு எந்த இதில் நீங்கள் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க அந்த முயற்சி பண்ணுங்கள். அதில் வந்து உங்களுக்கு பணம் அதிகமாக வந்து உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே மாறிவிடுங்க. அதே மாதிரி ஒரு தொழிலை பண்ணுறதை விட உங்களுக்கு இன்னும் ஒரு 4-5 தொழில் பண்ணாலும் அத்தனையும் உங்களுக்கு ஜெயிக்கும் இந்த காலகட்டத்தில், சரிங்களா? நீங்கள் என்ன ஒரு 10 தொழில் பண்ணால் கூட 10மே ஜெயிக்குங்க. அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம் இது, சரிங்களா? இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும், மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகணும். அதே மாதிரி இந்த துணியை வந்து ஒரு 6 மாதம் வரைக்கும் தான் வச்சுருக்கணும், சரிங்களா? ஒரு 6 மாதம் வரைக்கும் வச்சுருக்கலாம். அப்புறம் அதுக்கடுத்து 6 மாதத்துக்கு அடுத்து தூக்கி அதை யாரும் கால்படாத இடத்துல ஒரு இடத்துல போட்டுருங்க. போட்ட பிறகு திரும்பவும் அதேமாதிரி ஒரு வேறு ஒரு பச்சை கலர் துணியில் அதேமாதிரி ஒரு ஒரு கைப்பிடி இந்த 3 தானியமும் போட்டு மூட்டை கட்டி பூஜை ரூமில் வச்சு ஒரு கற்பூர தீபம் காட்டிட்டு எடுத்து போய் நீங்கள் பீரோவில் வச்சுட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக எவ்ரி 6 மந்த் 6-6 மாதத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டில் கடன் இருக்காது, நிம்மதி இருக்கும், பணம் இருக்கும், நகைகளை மீட்டுடுவீங்க, நகைகள் வாங்குவீங்க, சொத்து வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க. அதேமாரி குழந்தை பிறக்கும், குழந்தைங்க நல்லா படிப்பீங்க, எல்லாமே பெஸ்ட்டாக இருக்குங்க, எல்லாமே இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு நல்ல ஒரு வழிபாடு. இதை நீங்கள் நல்ல முறையில் பண்ணி வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.